நிலத்துக்கு அடியில வீடு கட்டி வாழும் அற்புதமான அதிசயமான மனிதர்களை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அதாவது நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல எல்லாமே நிலத்துக்கு மேலதான் வாழ்வோம். ஆனா ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல மட்டும் பாத்தீங்கன்னா நிலத்துக்கு அடியில அவங்களுடைய வீடுகளை அமைச்சு வாழ்றாங்க. எங்க இந்த கிராமம் இருக்கு, ஏன் இப்படி இவங்க வாழ்றாங்க அப்படின்ற முழு தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படுற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோ போகலாம். நிலத்துக்கடியில் வாழக்கூடிய மக்கள், அதிசயமான மக்கள் எந்த ஊர்ல, எந்த நாட்டுல, எந்த கிராமத்துல வசிக்கிறாங்கன்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லா நாடுகளுமே மக்கள் வாழ்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா நாடுகளுமே மக்கள் வந்து இருக்காங்க. சில நாடுகள் மக்கள் இல்லாமலும் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அநேகமா அதிகப்படியான மக்கள் வந்து நிலத்துக்கு மேலதான், அதாவது அவங்க தனிமைப்படுத்தே பற்று தனிமையாக இருந்தாலும் கூட நிலத்துக்கு மேலதான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சில மக்கள் பாத்தீங்கன்னா கடலுக்கு மேலேயும் வாழ்றாங்க. ஆனா இந்த உலகத்திலே வித்தியாசமா, அதாவது பாத்தீங்கன்னா விசித்திரமா சொல்லலாம், இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா நிலத்துக்கு அடியில தான் அவங்களுடைய வீடுகளை கட்டமைச்சிருக்காங்க. நிலத்துக்கு அடியில தான் அவங்க வாழ்றாங்க. ஏன் வாழ்றாங்க, எதுக்காக வாழ்றாங்கன்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த நிலத்துக்கு அடியில வாழக்கூடிய இந்த மக்கள் இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதியில தான் இந்த கிராமம் இருக்கு. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அடலேட் அந்த பகுதிக்கு வடக்குல இருக்கக்கூடிய எட்நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல தான் நாம சொல்லக்கூடிய அந்த அதிசயமான கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா கூப்பர் பேடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம் தான் அதிசயமான மக்களை கொண்டதாக இருக்கு. இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அவங்களுடைய வீடுகளை நிலத்துக்கு அடியில, அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் நிலத்துக்கு மேல நம்ம வீடு கட்டி காங்கிரீட் போட்டு வீடு கட்டுவோம் இல்லைங்களா? ஆனா இவங்க அது போல பண்ணாம நிலத்தை குடைஞ்சி நிலத்துக்கு உள்ள அவங்களுடைய வீடுகளை கட்டமைச்சுக்கிறாங்க. ஏன் வந்து முதலாவது நிலத்துக்கு அடியில இவங்க இருக்காங்கன்றத முதல்ல பார்ப்போம். நாம சொல்லக்கூடிய இந்த கூப்பர் பேடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் ஒரு பாலைவனமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட இங்க வெப்பநிலை மக்கள் வந்து வசிக்க கூட விதா விதத்துல வந்து இல்ல, அந்த அளவுக்கு வெப்பநிலை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வீடுகளை அங்க கட்டமைச்சிருக்காங்க நிலத்துக்கு அடியில. நிலத்துக்கு அடியில வீடுகளை மட்டும் தான் கட்டமைச்சிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. டோட்டலா இவங்க பயன்படுத்தக்கூடிய, அதாவது நம்ம ஒரு நகரத்துல என்ன வசதியெல்லாம் இருக்குமோ இந்த எல்லா வசதிகளும், அதாவது தியேட்டரா இருக்கட்டும், இல்ல மாலா இருக்கட்டும், இல்ல பாரா இருக்கட்டும், இல்ல வந்து ஆலயம் தேவாலயங்களா இருக்கட்டும், சர்ச் இருக்கு. ஆஹ் பாத்தீங்கன்னா அதிகம் இஸ்லாமியத்தை பின்பற்றக்கூடிய ஆலயங்களும் அங்க வந்து இருக்கு. எல்லா ஆலயங்களுமே நிலத்துக்கு அடியில தான் வந்து வச்சிருக்காங்க. உண்மையாவே இதை பார்க்கும்போது ஒரு பேரதிர்ச்சி, பேர் அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது உலக கின்னஸ் சாதனை புத்தகத்துல கூட இந்த கிராமம் வந்து இடம்பெற்றிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சோ ஒரு அதிசயமான வாழ்க்கையை இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன் வந்து மக்கள் இந்த கிராமத்துக்கு போனாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல தான் முதல் முதலா மக்கள் வந்து இந்த கிராமத்துக்கு போறாங்க. இந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த விஷயத்துக்காக தான் இந்த கிராமத்துல மக்கள் குடியேறி இன்று வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உலகத்துல இருக்கக்கூடிய பல அற்புதமான கல் வகைகள்ல ஓபல் கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வகையும் பாத்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான கல்லா பார்க்கப்படுது. இந்த கல் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராமத்துல மட்டும்தான் அளவுக்கு அதிகமாகவும் கிடைக்குது. இந்த கிராமத்துல மட்டும்தான் உலகத்திலேயே இந்த ஓபல் கல் வந்து பெரிதாக கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களின் முக்கியமான வாழ்வாதாரமாக பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம சுற்றுலா பயணிகள் சொல்லவே வேணாம், நிலத்துக்கடியில வீடு கட்டி வாழ்றாங்க. நிலத்துக்கடியில பார் இருக்கு, நிலத்துக்கடியில சர்ச் இருக்கு, நிலத்துக்கடியில ஹோட்டல் இருக்கு, எல்லா வசதியும் நிலத்துக்கடியில தான் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை அங்க எப்படி இருக்கு யோசித்து பாருங்க. ஆஸ்திரேலியாவுக்கு போற யாருமே இந்த ஓபல் ஆஹ் நகரத்தை வந்து கண்டிப்பா பாக்குறாங்க. இந்த நகரத்தை பாத்தீங்கன்னா கூப்பர் பேடி நம்ம சொல்றோம். ஆனா இந்த நகரத்துக்கு இன்னொரு பேரு இருக்கு, ஓபல் கல் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரே சூட்டியிருக்காங்க. எதுக்காக இந்த கல்லு தான் இங்க அதிகப்படியா கிடைக்குது. இதுக்காக தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த கல்லை தேடுறதா இவங்களுடைய வேலையே. இதுதான் முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்தபடியா இவங்களுக்கு வரக்கூடிய வருமானம்னு பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் அதிக வடியாக கவர்ந்தபடியாக இருக்குது இந்த கிராமம். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பூமிக்கடியில் இருக்கக்கூடிய வீடுகளை பார்ப்பதற்காகவும், அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்ல தங்குறதுக்காகவும், அங்க இருக்கக்கூடிய பார்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க மதுபானம் அருந்துறதுக்காகவும் பாத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. ஒரு வித்தியாசமான ஆஹ் அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த நகரத்துல ஏற்படுத்தியிருக்காங்கன்ற விஷயமே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அதிகப்படியான வெப்பம் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். ஆனாலும் இவங்க கட்டிருக்கக்கூடிய எல்லா வீட்லயும் ஏசியோ இல்ல குளிர்காலத்துல தேவைக்கூடிய ஹீட்டரோ எதுவுமே இல்லை. பூமிக்கு அடியில இவங்க இருக்கிறதுனால இவங்களுக்கு எந்த விதமான அதிநவீன ஏசி, ஏர் கூலர் இது மாதிரி விஷயமே தேவைப்படுறதில்ல. பூமிக்கு அடியில இருக்காங்க. ஸோ அதனால நார்மல் டெம்பரேச்சர் இவங்களுக்கு தொடர்ந்து வருடம் முழுவதும் கிடைக்குதா பார்க்கப்படும். இதனால ரொம்ப ஈஸியாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாம சொல்ற இந்த கூப்பர் பேடியில எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இங்க இருக்கு. தேவாலயங்கள் தவிர்த்து, அதாவது பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ தேவாலயங்கள் இருக்கு, இஸ்லாமிய தேவாலயங்களும் அங்க இருக்கு. இதை தவிர்த்து ஆயிரத்தி ஐநூறு வீடுகள் இருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கும் மேல மக்கள் தொகை வந்து இங்க இருக்காங்க, மக்கள் வந்து வசிக்கிறாங்கன்ற விஷயமா பார்க்கப்படுது. முக்கியமான விஷயம் ஓபல் கல் இங்க வந்து இந்த உலகத்திலே அதிகப்படியான ஓபல் கல் இங்கதான் கிடைக்குது. பெரிய கல்லும் இங்கதான் கிடைக்குது அப்படின்ற விஷயமும் பதிவு பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த அதிசயமான அற்புதமான ஆஹ் வீடுகளை பற்றியும் இந்த மக்களை பற்றியும் நம்ம வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் சொல்லணே தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். படிக்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருந்து கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னடா இது ஏதோ கம்பி கட்டுற கதையெல்லாம் கலந்து விட நினைக்காதீங்க. கண்டிப்பாவே இந்த உலகத்துல பூமிக்கடியில வாழக்கூடிய ஒரு மக்கள் ஒரு கிராமம் இருக்குன்னு சொன்னா அது ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய கூப்பர் பேடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம் தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இந்த பதிவு பிடிச்சுங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்பி தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் அதிசயமான அற்புதமான தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.